தமிழ்நாட்டில் இயக்கப்படும் பல எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்களை வழங்குவதாக இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. சென்னை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருவனந்தபுரம், பாலக்காடு மற்றும் திருச்சிராப்பள்ளி, மதுரை கோட்டங்களில் இந்த புதிய நிறுத்தங்களானது குறிப்பிடப்பட்ட ரயில்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தாம்பரம் செங்கோட்டை ரயிலுக்கு புதிதாக 3 நிறுத்தங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த ஊர்கள் அது வாங்க விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் ஏராளமான எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்களை சோதனை அடிப்படையில் வழங்குவதாக இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த சோதனை நிறுத்தங்கள் எப்போதிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்கிற ஒரு அறிவிப்பை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. ரயில்களுக்கு அதிக அளவிலான ஊர்களுக்கு தற்போது நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. எந்தெந்த ஊர்கள் அது மற்றும் எந்தெந்த ரயில்கள் அது அப்படிங்கிறத வாங்க விரிவாக இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலாவதாக 12633 சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். கன்னியாகுமரியிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லும் பொழுது இந்த ரயிலானது கோவில்பட்டியில் நின்று வந்தது. ஆனால் மறுமார்க்கத்தில் நிற்காது. இப்போது எதிர் திசையிலும் நிறுத்தமானது வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. 16729 16730 மதுரை புனலூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கடம்பூரில் இரண்டு மார்க்கத்திலும் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. அதே போலவே சிவகங்கை ரயில் நிலையத்தில் ராமேஸ்வரம் பனாரஸ் எக்ஸ்பிரஸ், வேளாங்கண்ணி எர்ணாகுளம், தாம்பரம் செங்கோட்டை உள்ளிட்ட 3 ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்களை வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. ராமேஸ்வரம் பனாரஸ் ரயிலை பொறுத்தவரை ஒரு மார்க்கத்தில் மட்டும் நின்றுச்சு, இப்ப இரண்டு மார்க்கத்தில் ஸ்டாப்பிங் கொடுத்துட்டாங்க. அதே போலவே ஒரு மார்க்கத்தில் மட்டுமே நின்று செல்லக்கூடிய ராமேஸ்வரம் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு வள்ளியூரில் நிறுத்தமும், கன்னியாகுமரி ராமேஸ்வரம் ரயிலுக்கு பரமக்குடியில் நிறுத்தமும் வழங்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இரண்டு நிறுத்தங்களுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைரக்ஷன்ல இல்லாம இருந்துச்சு. இப்ப ரெண்டு டைரக்ஷனுமே ராமேஸ்வரம் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் கொடுத்திருக்காங்க. அதே போலவே Thoothukudi Chennai Egmore Pearl City Express, Mettupalayam Thoothukudi Express, Thoothukudi Okha Express இந்த 3 ரயில்களுமே இரு மார்க்கத்திலுமே தூத்துக்குடி மேலூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதற்கும் அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அதே போலவே பாலக்காடு திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலும், புனலூர் மதுரை எக்ஸ்பிரஸ் கடம்பூர் ரயில் நிலையத்திலும், தாம்பரம் நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயிலானது மணப்பாறை, திருமங்கலம் மற்றும் நாங்குநேரி ஆகிய நிலையங்களில் நின்று செல்வதற்கும் அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அதே போலவே சென்னை எழும்பூர்லேருந்து காரைக்கால் செல்லக்கூடிய கம்பன் எக்ஸ்பிரஸ் சிதம்பரம் ரயில் நிலையத்திலும், சென்னை எழும்பூர்லேருந்து மன்னார்குடி செல்லக்கூடிய மன்னை எக்ஸ்பிரஸ் திருப்பாதிரி புலியூர் நிலையத்திலும் இரண்டு மார்க்கத்திலும் நின்று செல்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அதே போலவே ஒரு மார்க்கத்தில் மட்டுமே நின்று செல்லும் உழவன் எக்ஸ்பிரஸ் ரயில் இனி சென்னை எழும்பூர்லேருந்து தஞ்சாவூர் செல்லும் பொழுது வைத்தீஸ்வரன் கோவிலில் நின்று செல்லும். அதே போல 16870 விழுப்புரம் திருப்பதி எக்ஸ்பிரஸ் ரயில் மதிமங்கலம் ரயில் நிலையத்திலும், புருலியா திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் இரு மார்க்கத்திலும் ஆரணி ரோடு நிலையத்திலும், சென்னை எழும்பூர் புதுச்சேரி எக்ஸ்பிரஸ் ஒலக்கூர் ரயில் நிலையத்திலும், தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை மற்றும் பேராவூரணி நிலையங்களிலும் நின்று செல்லும் என அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. இதுல ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாம்பன் எக்ஸ்பிரஸ், அதாவது தாம்பரம் டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினுக்கு இந்த 3 ஸ்டாப்பிங்குமே ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தாங்க. அதாவது அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, பேராவூரணி 3 ஸ்டாப்பிங்குமே ஒரே டைம்ல கொடுத்துட்டாங்க. அதே போல மும்பை CSMT இருந்து நாகர்கோவில் செல்லக்கூடிய ரயில் ஜோலார்பேட்டை சந்திப்பு நிலையத்தில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். அப்புறம் திண்டுக்கல் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு பிச்சாண்டவர் கோவிலிலும், தாம்பரம் செங்கோட்டை இடையே இயக்கப்படும் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில், அதாவது ஈஸ்ட் கோஸ்ட் வழித்தடத்தில் வழியாக இயக்கப்படக்கூடிய அந்த ரயிலுக்கு 3 புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது.
ஒன்று பேராவூரணி, இரண்டாவது சிவகங்கை, மூன்றாவது செங்கல்பட்டு. இந்த மூன்று நிலையங்களிலும் தாம்பரம் செங்கோட்டை சூப்பர் ஃபாஸ்ட் 20683 20684 ரயில் நின்று செல்லும். அதே போலவே சென்னை எழும்பூர் திருச்சிராப்பள்ளி இடையே இயக்கப்படும் சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில் திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதற்கும் ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. அதே போலவே அரக்கோணம் சேலம் இடையே இயக்கப்படும் மெமு எக்ஸ்பிரஸ் ரயில் மேல்பட்டி ரயில் நிலையத்திலும், திருப்பதி புதுச்சேரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது கருங்குழலி மற்றும் படாளம் ரயில் நிலையங்களிலும், அதே போலவே திருப்பதி புதுச்சேரி எக்ஸ்பிரஸ் ரயில் மற்றும் இரண்டு நிறுத்தங்கள் தக்கோலம் மற்றும் வில்லியம்பாக்கம் நிலையங்களிலும் நின்று செல்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதே போலவே Chennai Egmore Mumbai CST mail super fast ரயிலுக்கு அரக்கோணம் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. அதே போலவே சென்னை சென்ட்ரல் ஜோலார்பேட்டை இடையே இயக்கப்படும் ஏலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு அம்பத்தூரிலும், மங்களூர் சென்ட்ரல் சென்னை சென்ட்ரல், திருவனந்தபுரம் சென்னை, அகமதாபாத் சென்னை, புதுச்சேரி காச்சிகுடா, செங்கல்பட்டு காச்சிகுடா ரயில்களுக்கு பெரம்பூரில் இரு மார்க்கத்திலும் நிறுத்தம் வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. முன்னாடில பாத்தீங்கன்னா ஒரு டைரக்ஷன் மட்டும் நின்று போனுச்சு. இப்ப இரண்டு மார்க்கத்திலுமே பெரம்பூர்ல நிக்க போகுது இந்த ட்ரெயின்ஸ் எல்லாமே. அதே போலவே கோயம்புத்தூர் சென்னை சென்ட்ரல் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ், சென்னை சென்ட்ரல் KSR Bengaluru இடையே இயக்கப்படும் டபுள் டெக்கர் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு திருவள்ளூரில் நிறுத்தம் வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல பித்ரகுண்டா சென்னை சென்ட்ரல் மெமு ரயிலுக்கு பேசின் பிரிட்ஜ் ஜங்ஷன் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதே போலவே சென்னை சென்ட்ரல் விஜயவாடா இடையே இயக்கப்படும் Jan Shatabdi express, Pinakini super fast express, Bitragunta MEMU express இந்த மூன்று ரயில்களுமே விம்கோ நகர் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதாவது ஜன் சதாப்தி, பினாகினி மற்றும் பித்ரகுண்டா மெமு மூன்று ரயில்களுமே விம்கோ நகரில் நின்று செல்லும். அதே போல புதுச்சேரி திருப்பதி இடையே இயக்கப்படும் மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு முண்டியம்பாக்கம் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் காரைக்கால் எர்ணாகுளம் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கொடுமுடியில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இதே போலவே கட்ரா KSR Bengaluru Kanyakumari, Hatia Ernakulam Antyodaya express ஆகிய மூன்று ரயில்களுக்கு திருப்பூரில் புதிய நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஹிம்சாகர், ஐலாண்ட் மற்றும் அந்தோதயா மூன்று ரயில்களுமே திருப்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதே போலவே காச்சேகுடா நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் வீக்லி எக்ஸ்பிரஸ் ரயில் ராசிபுரத்தில் புதிய நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் மேட்டுப்பாளையம் உதகமண்டலம் இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயிலுக்கு வெல்லிங்டன் நிலையத்திலும், கண்ணூர் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு மதுக்கரையிலும் புதிய நிறுத்தம் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே நாகர்கோவில் கோட்டயம் பேசஞ்சர், மங்களூர் கன்னியாகுமரி பரசுராம் எக்ஸ்பிரஸ் ஆகிய ரயில்களுக்கு நாகர்கோவில் டவுன் நிலையத்தில் நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. நாகர்கோவில் ஜங்ஷன்ல இருந்து கிளம்புற ட்ரெயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாகர்கோவில் டவுன்ல நிக்காது. ஸோ அதுல ஒரு சில ட்ரெயின்ஸ்க்கு இப்போ ஸ்டாப்பிங் கொடுத்திருக்காங்க. அதே போல மதுரை புனலூர் இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு குளித்துறை மேற்கு, அதாவது குளித்துறை வெஸ்ட் நிலையத்திலும் நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. அதே போலவே சாத்தூர் ரயில் நிலையத்தில் நாகர்கோவில் கோயம்புத்தூர் இடையே இயக்கப்படும் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இரு மார்க்கத்திலும் நிறுத்தம் வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள முக்கிய ஊர்களுக்கு எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்களை வழங்குவதாக தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கான முறையான அறிவிப்புகள், அதாவது எந்த தேதியிலிருந்து இந்த ரயில்கள் நின்று செல்லும் அப்படிங்கிற அறிவிப்பை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. இப்போது இந்த குறிப்பிடப்பட்ட அனைத்து நிறுத்தங்களுக்கும் இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இது தொடர்பான முழு தகவல் மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும். இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏராளமான பகுதிகளில் இந்த நிறுத்தங்கள் வந்து தொடர்ந்து கேட்டுட்டே வந்தாங்க. அதிலும் குறிப்பிடப்பட்ட வழித்தடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பிரஸ் கூட சென்னைக்கு கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பேராவூரணி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம். ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தாம்பரம் ராமேஸ்வரத்துக்கு ஸ்டாப்பிங் கொடுத்திருக்கிறதுனால ரெண்டு டைரக்ஷன்லுமே அவங்களுக்கு சென்னை கனெக்டிவிட்டி கிடைச்சிருக்குது ஃபார் the first time. ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் ஏராளமான ரயில்களுக்கு புதிய நிறுத்தங்கள் வழங்கியிருக்கிறாங்க.
நடைமுறைப்படுத்தப்படும் தேதி மிக விரைவில் வெளியிடப்படும். ஒரு வீடியோல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.